வணக்கம் அன்பு நண்பர்களே வீட்டு வேலை எவ்வளவு தமிழ்நாடு முழுவதும் வேலை வாய்ப்புகள் இருக்குது அதை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம் மெயினா ஜிவிஎஸ் பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் பதிவு பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கான வேலை வாய்ப்பை நம்ம டிவிஎஸ்ல பத்து ஹெச்ஆர் இருக்காங்க உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க அவங்க எந்தெந்த நம்பர்ல இருந்து கால் பண்ணுவாங்க அப்படிங்கறத இப்ப சைடு ஸ்கிரீன்ல வந்துட்டு நோட் பண்ணிக்கங்க மெயின் நம்பர் நைன் வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயில பாக்கலாம் முதல் வேலை வாய்ப்பு சிவகங்கையில சசி ரேகா ஹோம் சமையல் வேலை கேக்குறாங்க தங்கரடத்தோட பன்னெண்டாயிரத்துல இருந்து பதினாறாயிரம் சம்பளம் நாலு பேத்துக்கு வெஜ் நான்வெஜ் சமைக்கிற மாதிரி வீட்டை பண்ணிக்கிற மாதிரியான வேலை வாய்ப்பு அடுத்த நிறுவனம் வேலை பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் இதுவும் தங்கற இடத்தோடு இருக்கு அடுத்து மனோ சித்ரா ஹோம் பதினைஞ்சு வேலம்பாளையத்துல இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் தங்கற இடத்தோட இதுவும் பாத்தீங்கன்னா சமையல் வேலை திருப்பூர்ல இருக்கு பதினஞ்சு வேலை மழையோ திருப்பூர்ல அடுத்து ரேணுகா ஹோம் சமையல் வேலை இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் செகண்ட்ல கேட்டுக்கிட்ட தங்கரடத்தோட பதினெட்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் அடுத்து பாத்தீங்கன்னா ஹரி கிருஷ்ணா மெஸ் அவனாசியில இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்துல தோடு இருக்கு இப்போ இதே மாதிரி இந்திரா ஹோம்ல இருக்குது மேகலா ஹோம்ல இருக்குது எக்கச்சக்கமான சமையல் வேலை இருக்குது வீட்டு வேலை எவ்வளவு கார்மெண்ட்ஸ் ஹோம் அப்படிங்கிற நிறுவனத்துல வீட்டு வேலை இருக்குது தங்கரத்தோட பன்னெண்டாயிரத்து பதினாறாயிரம் ஜிவிஎஸ் இருக்கிறதெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள் தான் உங்களோட ஆதார் கார்டு உங்களோட டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கான வேலை வாய்ப்பை ஜிவிஎஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க அதுக்காகத்தான் பத்து ஹெச்ஆர் இருக்காங்க தமிழ்நாடு முழுவதும் இருந்து வேலை வாய்ப்புக்கு பதிவு பண்ற அத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குது நீ கால் பண்ண வேண்டிய நம்பர் நைன் சிக்ஸ் நைன் டபுள் டூ டபுள் டூ டபுள் செவன் அடுத்து வீட்டு வேலைக்கு இருக்கிற நிறுவனம் ராதிகா ஹோம் இஎஸ்ஐ கொங்குமே ரோட்ல திருப்பூர்ல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்குது இது மாதிரி உங்களுக்கான வீட்டு வேலை சமையல் வேலைக்கான வீடியோ அடுத்து இன்னும் எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நான் சொல்றேன் தமிழ்நாடு முழுவதும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க அடுத்து டிரைவர் வேலை எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு அதுக்கான வீடியோ உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்